வணக்கம் நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh, Prajapati financial astrologer. காகத்வாஜ விட்மகே கட்கஸ்தாய தன்னோமந்த பிரச்சோதயாத் என்ற சனீஸ்வரனின் காயத்ரியை மனதிலே நினைத்துக் கொள்வோம். வணக்கம் நண்பர்களே, நமக்கு எல்லா கிரகங்களும் தன்னுடைய செயல்களை செய்யும்போது பயம் ஒன்றும் வருவதில்லை. ஆனால் சனி கிரகம் அப்படின்னும் போது ஸ்பெஷலாக ஒரு பயம் உண்டு. ஏன்னா சனி ஈஸ்வரன், அந்த ஈஸ்வர பட்டம் வாங்கின ஒரு கிரகம். ரெண்டாவது, அவர் எதையும் செய்துவிட்டால் தண்டிப்பார் அப்படின்னு உண்டு. அதாவது நம்ம நாடுகளிலே சில நாடுகளில் பார்க்கும்போது போலீசிங் அப்படின்னு இருக்கும். சிங்கப்பூரில் போலீசிங் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். எப்படின்னா, நம்ம எதானு செய்துவிட்டால் உடனே தண்டனை உண்டு. தண்டனை இருப்பதனால் குற்றங்கள் குறைந்திருக்குமா? ஆனால் குற்றம் குறைந்திருக்கும். ஏன்னா அவங்க உடனே எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்றாங்க. அப்போ கிளென்லினஸ் ஒன்று இருக்கும், சுத்தம், நேர்மை, ஒழுக்கம் இதெல்லாம் வேணும்னா போலீசிங் வேணும். அப்படிப்பட்ட ஒரு நமக்கு போலீசிங் யார் பண்ணுறாருன்னா இந்த சனி கிரகம் தான் பண்ணிகிட்ருக்கார். அதனால தான் அவர் வந்த உடனே எல்லோரும் கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த தீய பழக்கங்கள் அப்படிங்கிற வழக்கங்கள் எல்லாம் வந்து இந்த சனீஸ்வரன் கெட்டதனால் வரக்கூடிய பழக்கங்களாக இருக்கும். அதை மாற்றும் போது நல்லவர்களாக மாறிவிடுகிறார். சனியை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க நார்மலாக. அப்போது தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கொள்ளும்போது, அதுவும் சமய இது நெறிப்படி பார்க்கும்போது நல்லதொரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமானது சனீஸ்வர கிரகம். அப்படிப்பட்ட கிரகங்கள் நமக்கு எப்படியெல்லாம் பலன் கொடுக்கும், அதனுடைய தன்மை என்ன அப்படின்னு நார்மலாக புரிஞ்சு கொண்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இருக்கும்ன்றதுனால இந்த காணொலியில் நம்ம சனியுடைய தாக்கங்கள், அவருடைய தன்மைகள், அவருக்கு இருக்கக்கூடிய மற்ற பெயர்கள், அவர் எந்த இடத்துலலாம் ஆட்சியில் உச்சம் இருப்பார், நீச்சமாக இருப்பார், இல்லை அவருடைய அதிதேவதைன்னு சொல்லக்கூடிய எது, இப்படி ஒரு சில நுணுக்கங்களை காணப்போகிறோம். அதுபோல் சனி ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுன்னா நமக்கு திருக்குறள் மூலமா எந்தெந்த குறள்களில் நம்ம வைத்து கொண்டால் சனியை நம்ம மனப்பாடமாக புரிஞ்சுக்கலாம், இப்படி இருந்தால் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்டிவேஷன் நோட் அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுப்போம். சனீஸ்வரனால் வரக்கூடிய நோய்கள் என்ன மாதிரி நோய்கள், அதாவது முன்னவே நோய் நாடி நோய் முதல் நாடின்னு அப்படின்னு நோயை புரிந்து கொள்ள வேணும்னா சனி வந்துட்டாரா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு சில பேராமீட்டர்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த பேராமீட்டர்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறதையும் இன்றைய காணொலியிலே நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் தொடர்ந்து காணொலியை பாருங்கள். உங்களுக்கு பல விதத்திலும் புரியாத புதிர்கள் இருக்கும். அந்த புதிர்களுக்கெல்லாம் ஒரு ஆன்சர் கிடைக்கும் என்பதிலே ஐயமில்லை. முதலாவதாக சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தா, உள்வட்ட கிரகங்கள் வெளிவட்ட கிரகங்கள்னு நமக்கு கிரகங்களிலே பிரித்திருப்போம். பூமியின் உள்ளே உட்பகுதியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உள்வட்ட கிரகங்கள் அப்படின்னும், அதை விட்டு தாண்டி இருக்கிறதெல்லாம் வெளிவட்ட கிரகங்கள் அப்படின்னு பார்ப்போம். செவ்வாய் வரைக்கும் இருக்கக்கூடியது உள்வட்ட கிரகம். புதன், சுக்கிர, செவ்வாய் இதெல்லாம் உள்வட்ட கிரகம். அந்த 5 கிரகங்களில் ரெண்டாவது கிரகமானது குரு. அந்த குரு சனி மற்ற இவங்களோட வெளிவட்ட கிரகங்கள் வந்துடுவாங்க. சூரியனிலிருந்து ரொம்ப தொலைவான தூரத்தில் இருக்கக்கூடியவர் சனி கிரகம். அதனால தான் அவரை இருட்டு கிரகம்னு சொல்லுவோம். அப்போ கிழக்கிலே நமக்கு சூரியன் உதித்தால் மேற்கிலே இருக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். அதனால தான் மேற்கு திசை அப்படிங்கிறது சனீஸ்வரனுடைய தன்மையாக அமைகிறது. ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால அந்த சுற்றுவட்ட பாதையை சுற்றுவதற்கும் மெதுவாக தான் சுற்றுவார் அப்படின்னு பார்க்குறோம். அதனால் சனியுடைய தன்மையில் ரொம்ப தூரத்தில் இருக்கிறது மட்டும் இல்லை, அவருடைய அந்த கோலத்தை சுற்றியே நிறைய தூசு மண்டலங்கள்லாம் இருக்கும். அதை ஒரு ரிங் மாதிரி இருக்கும். எப்போவுமே சனியுடைய பாகத்தில் ரிங் கிடைக்கும். அந்த தூசு மண்டலம் அப்படிங்கிற மண்டலத்தோடய சேர்ந்து சுற்றி கொண்டு இருப்பார் அப்படிங்கிறதான் அழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க நார்மலாக. இதெல்லாம் சனியுடைய தன்மையாக காட்டுவார்கள். மெதுவாக சுற்றுவார்னா மந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. மெதுவாக தான் காரியங்கள் செய்வார்கள், புரிந்து கொள்வார்கள். இதெல்லாம் அஸ்ட்ரானமிக்கலி ஆல்சோ ப்ரூவ்டு. இன்றைக்கி நீங்கள் சனியிலே பார்த்தோம்னா ஒரு சின்ன டிபேட் கூட இருந்தது. வாக்கிய பிரகாரம் சனி பெயர்ச்சி இல்லை, திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி உண்டு அப்படின்லாம் ஒரு டிபேட்லாம் உண்டு. ஒரு ஒரு கிரகங்களும் ஒரு ஒரு ராசிக்குள்ளே 30 டிகிரி வரைக்கும் தான் சுற்ற முடியும். அதுக்கு மேலே அடுத்த ராசிக்குள்ளே போயிடும். அப்படி பார்க்கும்போது சோஃபார் கும்பராசிக்குள்ளார இருந்தது 270லேருந்து 300 டிகிரி வரைக்கும் தான் சுற்ற முடியும். அதுக்கு மேலே என்ன பண்ணும், 301, 302ன்னு 330 வரைக்கும் கும்பராசிக்குள்ளே முடிச்சுட்டு மீன ராசிக்குள்ளே போயிடணும். ஏன்னா 360 டிகிரியோட சைக்கிள் முடிஞ்சு போகுது. அப்போ 331ன்னு சொன்னால் நேச்சுரலி மீன ராசிக்குள்ளே இறங்கிடணும். அப்படி தான் சனி பெயர்ச்சியை கணக்கிடுவார்கள். அந்த 2.5 வருஷம் 2.5 வருஷம் 7.5 வருஷம் அப்படிங்கிறது நமக்கு கணக்கு அப்படின்னு சொல்கிறோம். 7.5 வந்து நமக்கு சனி பிடித்து விட்டான்னு ஒரு ராசியினுடைய 12 ராசியின் ஜென்மம் அப்புறம் 2ஆம் இடம், இதுக்குள்ளார நம்ம ட்ராவல் பண்ணும்போது 7.5ன்னு சொல்லுவோம். அப்போ சனீஸ்வரனுடைய பேர் என்ன அப்படின்னா நார்மலாக சனீஸ்வரன் சொல்லிடுறோம். வடநாட்டில் சொல்வது சனின்னு சொல்லுவான். சனின்னா மந்தம்னு அர்த்தம், ஸ்லோ அப்படின்னு அர்த்தம். சனி அப்படின்னு சண்முகத்துக்கு போட சனி ஷாவை போடுவான். அவருக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க, காரின்னு சொல்லுவான். கருப்பாக இருக்கிறனால காரி, மந்தமாக இருக்கிறனால மந்தன். கதிரின் மகன், அதாவது சூரியனுடைய மகன் யாருன்னா சனி. சூரியனுக்கு 2 மகன்கள் உண்டு, ஒன்று யமன், இன்னொரு சனி. சனி எதையுமே கொஞ்சம் முடக்கி போடுவதனால அவருக்கு முடவன்னும் பேர்.
அவருக்கு கால் கொஞ்சம் இது பட்டதுனால ராவணன் அப்படிங்கிற ஒரு ராமாயணத்தில் இருக்கக்கூடிய கேரக்டரில் எல்லா கிரகங்களையும் ஒரே இடத்துல வைத்து கொண்டால் நான் என்னுடைய ஜெயித்து விடலாம் என்று இந்திரஜித் அப்படிங்கிற மகன் பிறக்கும் போது எல்லாத்தையும் வைத்துக்கும் போது சனி மட்டும் காலை வைத்து அதர் ராசிக்குள்ளே வைத்ததாகவும் அந்த கால் வெட்டுப்பட்டதனாலும் அவர் சகோணன் அப்படிங்கிற பேரில் கூப்பிடுவாராம். சௌரி அப்படிங்கிறதும் சனியுடைய பேர். கரியன் அப்படின்னாலும் அது நம்ம சனீஸ்வரனை தான் கூப்பிடும். பல பாரிஜாதகம், ஜாதக பாரிஜாதம், ஜாதக சிந்தாமணி, பிராச்சரியத்துடைய இதிலெல்லாம் அசிதன் அப்படின்னு ஒரு வேர்டாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அசிதன்னாலும் நமக்கு சனீஸ்வரனை தான் கூப்பிடுவார். எதையுமே ஆரம்பத்தில் இருப்ப அந்தன் அப்படிங்கிறதும் இந்த சனீஸ்வரனை தான் சொல்வோம். ஆயுளை பற்றி சொல்வதனாலே சாவகன் அப்படிங்கிற வார்த்தையும் சனீஸ்வரனை தான் சொல்லுவோம். நம்ம நல்லா சொல்லுவோம், நீல கலரில் சட்டை போட்டுட்டு போகிறது, நீல வேட்டி கட்டுறதுலாம் சபரிமலைக்கெல்லாம் போவோம் இல்லையா, அந்த நீலம் தொடர்பு எல்லாமே சனீஸ்வரன். அதனால தான் நீலன் அப்படிங்கிற பேரும் அவருக்கு, சந்தில் அப்படிங்கிற பேரும் அவருக்கு தான், மங்கு அப்படிங்கிற பேரும் சனிதான். வயதான தோற்றத்தை காட்டுவதனாலே முதுமகன் அப்படிங்கிற பேரும் சனீஸ்வரனுக்கு. பாருங்க எவ்வளோ பேர் இருக்கு பாருங்க அவருக்கு. நோயை கொடுப்பதனால் நோய் அப்படிங்கிற வார்த்தைக்கு அதிதேவதை யாருன்னா சனீஸ்வரன். ஆயுளை சொல்வதனாலே யமன் அப்படின்னாலும் யமன் அவருடைய அண்ணாவாக இருந்தாலும் இவருக்கும் அந்த பேர் உண்டு, யமன்னு பேர் உண்டு அவருக்கு. கருப்பாக இருக்கிறதுனால கிருஷ்ணன்னு பேர் உண்டு அவருக்கு. அதோடு மட்டும் இல்லை, எதையுமே மேற்கோள் காட்டுவதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம்லே, அந்த மேற்கோள் அப்படிங்கிற வார்த்தைக்கு யார் காரணம்னா சனீஸ்வரன். இப்படி சனி பற்றி பார்த்தோம்னா இவ்வளோ பேருக்கா அப்படின்னா அவ்வளோ பேர் இவருக்கு தான். இவருடைய உறுப்புன்னு பார்த்தீங்கன்னா காற்று தான் இவருக்கு உறுப்பு, வாயு. அதனால தான் ஆஞ்சநேய சுவாமியை வந்து நம்ம அதிதேவத்தையாக இவருக்கு பரிகாரத்தில் சொல்லுவோம். உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரம் மகர ராசிக்குள்ளே இருக்கும், சூரியனுடைய நட்சத்திரம், அதாவது அப்பா. அடுத்து சந்திரன் திருவோணம் இருக்கும், அவிட்ட நட்சத்திரம் இருக்கும், செவ்வாய். இந்த செவ்வாய் உச்சப்படுவது அப்படிங்கிறது இந்த மகர ராசிக்குள்ளே இருக்கும் சனியுடைய ஏரியா. அப்போ சனிக்கு ரெண்டு வீடு உண்டு, மகரம் கும்பம் அப்படிங்கிற ரெண்டு வீடு. அவிட்டம் சதயம் பூரட்டாதின்ற மூன்று நட்சத்திரத்தை கொண்டது இந்த கும்பராசி. இதுக்குள்ளே இருக்கும் போதும் சனி தன்னுடைய டிராவலை செய்வார். ஆட்சியில் இருப்பது மூல திரிகோணத்தில் இருப்பது கும்பத்தில். இந்த மந்தகன், மெதுவானவன், கவனமானவன் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த சனியானவர் கருப்பு மற்றும் கருநீல நிறத்திலே இருக்கக்கூடியவர். ஏன்னா கருப்புனா இருட்டுன்னு வச்சுக்கிறோம், நீலம்ங்கிறது ஏற்கனவே நீலன்னு சொன்னதனால் வைத்துக்கொள்கிறோம். மேற்கு திசையில் இருக்கக்கூடியவர், மேஷ ராசிக்குள்ளரே இவர் தன்னுடைய தன்மையை குறைத்துக் கொள்வார். எங்கே அங்கே சூரியன் உச்சத்தில் இருப்பார். அப்பா எங்கே வீட்டில் இருக்காரோ பையன் அடக்கி வாசிப்பான் அப்படிங்கிற கான்செப்டில் இங்கே நீச்ச கதியிலே இருப்பார். அப்பா கொஞ்சம் தூங்கிட்டு இருக்கோம், பசங்க வாலாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி அக்டோபர் மாதத்தில் துலா ராசிக்குள்ளார போய் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உச்சத்தில் இருப்பார். அது மழைக்காலமானால் சூரியன் தன்மை குறைந்து விடும். அப்போ சூரியன் எங்கெல்லாம் அமைதியாக இருக்காரோ அங்கெல்லாம் சனி ஆடுவார்னா துலாத்திலே உச்சம். இப்படி தன்னுடைய உயர்வு தாழ்வு நிலைகளை கொண்டு நம்மளை நிர்வாகம் செய்வது இந்த சனிக்குடைய தன்மை. இந்த சனியுடைய நோய்கள் அப்படின்னு பார்த்தா நார்மலாக காலச்சக்கர புருஷத்தினுடைய 10ஆம் இடம் 11வது இடம் அப்படிங்கிற இடத்துல தான் சனியுடைய ஆட்சி இருக்கும். சனியுடைய தன்மையான நீச்சத்தன்மையானது மேஷராசிக்குள்ளரே இருக்கும். அதனாலே செவிட்டுத்தன்மையை கொடுக்கக்கூடியவர், பல் சம்பந்தப்பட்ட வலிகள் பல் நோய்களை கொடுக்கக்கூடியவர், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குடல் நோய்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர், கால் மூட்டு கால் வலி கழுத்து வலி இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர், கைகாலிலே நடுக்கங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடியவர், மனதிலே மண்ணக்குள்ளார நம்ம சனி உட்கார்ந்துட்டா எப்படி இருக்கும், மனதிலே நோய் ஹிஸ்டீரியான்னு சொல்லுவோம் இல்லையா, இது மனக்குழப்பத்தினால் ஏற்படக்கூடிய விபத்துகளை கொடுக்கக்கூடியவர், ஃபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கக்கா வலிப்புன்னு சொல்லுவாங்க, பக்கவாதம் கக்கா வலிப்பு இதெல்லாத்துக்கும் காரணம் இவர் தான். இவருடைய தொடர்பிலே கேன்சர் அப்படிங்கிற விஷயங்களும் நடக்கும். இந்த அடிக்கடி மயக்கம் வருது சார்னு சொன்னால் சனியுடைய தன்மையை பார்க்க வேண்டியிருக்கும். அவன் நரம்பு பாத சம்பந்தப்பட்டது பித்த வடிப்புகள் எல்லாம் கொடுத்துருப்பார். இதெல்லாம் சனியுடைய பேசிக்காக நோய்கள் அப்படின்னு வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த சனீஸ்வர பகவானே ஜோதிட அடிப்படையில் ஒரு நல்ல பெரிய ஆசான்னே சொல்லுவோம். ஏன்னா கர்மத்தின் அதிபதி யாருன்னா இவர் தான். அதனால தான் வேதத்தில் பிரஜாபதி அப்படிங்கிறது பிரதிக்கு இவர் அதிபதினு சொல்கிறார். பிரஜாபதினா அவருக்கு கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிபதி, ஒரு கூட்டத்தின் தலைவன் வைத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு இன்னொரு பேரும் உண்டு, சிவன் அப்படின்னு பேர். இவருடைய சிவன் ரொம்ப பக்தராக இருந்தால் இவரே சிவனாக இருந்தாலும் ஈஸ்வர பட்டம் கிடைக்கிறது. அப்போ கர்மா நீதி அப்படிங்கிறதெல்லாம் இவர்கிட்ட இன்பார்னாக இருக்கும். இவர் நோய் ரிலேட்டடு, வயசு ரிலேட்டடு முதுமையாக காட்டும். இவங்கெல்லாம் சனீஸ்வரனுடைய தாக்கம் இருந்ததுன்னா முகத்தில் வந்து முதுமை காட்டும். அந்த முதுமையான தன்மை, இளமையிலே முதுமைன்னு சொல்லுவாங்களே அப்படி. அதே மாதிரி மரணத்தை பிரதிநிதிப்படுத்துவது. முன்னாடி ஆயுளை செக் பண்ணணும்னா சனீஸ்வரனை பார்ப்போம். அதனால் லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன்ஸ்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த லைஃப் இன்சூரன்ஸ் எல்லாம் இந்த சனியுடைய கோட்டில் வரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். அதே மாதிரி டிசிப்ளின், நிறைய ஆர்மி ரிலேட்டடான பீப்புளெல்லாம் இப்போ போலீஸ் ரிலேட்டட்னா யூனிஃபார்ம் ரிலேட்டட் பீப்புளெலாம் டிசிப்ளினாக இருக்கக்கூடிய காரணம் என்னென்னா, மேஷ ராசிக்குள்ளே சனி நீச்சப்பட்டாலும் அந்த ஒழுக்கம், கடமை, உழைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பொறுமை நிறைய இருக்கும் சனீஸ்வரன்ட்ட. இந்த மாதிரி நமக்கு சபார்டினேட்ஸ் கிடச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முதலாளி ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஏன்னா உழைக்கிறதுக்கு அவ்வளோ அஞ்ச மாட்டாங்க, எந்த காரியம் செய்யலாம் செய்வாங்க. இதில் இன்னொரு நுட்பம் பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வந்து மகர ராசிக்குள்ளே உச்சப்படுவார். அதனால தான் இந்த சனீஸ்வரனுக்கு ஒரு அதிதேவதை பிடித்தவர் வாயுன்னு பார்த்தோம். அதுக்கு அதிதேவதை, அதுக்கு உனக்கு பிடித்த தெய்வம் யாதான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறதுன்னு இந்த செவ்வாய் வைத்து பண்ணுவார்கள். அது வடநாட்டிலே இருக்கும்போது இந்த செவ்வாயுடைய அதனத்தை வந்து வடை இங்கே பண்ணுவோம், அங்கே ஜிலேபியாக பண்ணுவோம். இப்படி பலவிதமான கட்டுப்பாட்டுகள், வரம்புகளை எல்லாம் வாழ்க்கை பாடத்திலே கொடுக்கக்கூடியது. ஆன்மீகத்திலே வளர்ச்சியையும் சோதனை வந்தாலும் அதிலிருந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களாக செய்யக்கூடியதாகவும் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே வருவார். இதை திருவள்ளுவர் பாணியில் சொல்லணும்னா வினைத்திட்பம் அப்படிங்கிற அதிகாரத்தின் கீழே சொல்லியிருப்பார். வினைத்திட்பம் என்ப ஒருவன் மனத்திட்பம் மற்ற எல்லாம் பிற அப்படின்னு சொல்லியிருப்பார். ஒருவனின் வெற்றியை தீர்மானிப்பது பல விஷயங்கள் என்றாலும் மிக முக்கியமானது அவன் செயலாற்றும் மன உறுதியே அப்படின்னு சொல்லுவார் திருவள்ளுவர். அப்படி ஒருவருக்கும் மன உறுதியை கொடுக்கக்கூடியவரானது இந்த சனி பகவான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கஷ்டம் கொடுத்தா எப்படின்னா, நம்ம கோல்டெல்லாம் வாங்க போகிறோம் இல்லையா, எவ்வளோ தூரம் புடம் போடுதோ அவ்வளோக்கு வேல்யூ ஏறும் இல்லைங்களா? அழுக்கெல்லாம் போய் அப்போது கஷ்டம் கொடுத்தா உங்களை நல்ல பரிமாணத்துக்கு கொண்டு போக போகிறார் அப்படிங்கிறத மனதில் வாங்கி கொண்டால் அனைத்து விதமான தடைகளும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். ஆனால் பலன் நல்லா இருக்கும்னு புரிந்து கொண்டால் சனியை நம்ம வார்ம்லி welcome பண்ணிவிடுவோம். ஏன்னா சனீஸ்வரன் வந்தால் எப்படி இருக்கும்னு இன்னொரு குறள் சொல்கிறேன். கலங்காது கண்ட வினைகள் துளங்காது தூக்கம் கடிந்து செயல் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒரு செயலை நாம் முடிக்கிறதுக்கு அடிப்படையாக மனசில் உறுதி வேணும். அந்த உறுதி மட்டும் இருந்தால் போதாது, ஓய்வின்றி உழைக்க வேண்டும், தாமதமின்றி உழைக்க வேண்டும். உழைக்கும் போது உழைப்பின் செயல்கள் உங்கள் மனதிலே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது திருக்குறளே சொல்லியிருக்கு. அப்படி இருந்தால் சனீஸ்வர பகவான் எப்படி கொடுப்பார்னா, அவரை போல் கொடுப்பார் இல்லை. அவருக்கு இன்னொரு பேர் பொன்னன்னு பேர். அதனாலே நீங்கள் ஒரு ஒரு காரியங்களும் செய்யும் போதும் இதை மனத்திலே நிறுத்தி கொண்டு கஷ்டம் கொடுத்துட்டார் கஷ்டம் கொடுத்துட்டார்னு ஏக்கம்படாமல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே பல விதத்திலும் பலன்களாக மாறும் என்பதிலே ஐயமில்லை. நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்குள்ளும் சனி பகவான் தன்னுடைய தன்மையை எப்படி தருவார் என்று காணொலியாக காண இருக்கிறோம். வணக்கம் கும்பராசி அன்பர்களே.
உங்கள் சனீஸ்வர பகவான் ஏற்கனவே உள்ளே வந்துட்டார் உங்கள் ராசிக்குள்ளார. ராசியில் வந்தா இருக்க, இப்போ வெளியில் போகிறாருங்க, ஆனாலும் என்னை விட்டு போகலன்னு தான் சொல்கிறாருங்க அப்படின்னு சொல்கிறேன். கேட்குது. அதுவே பாதசனின்னு பேர். ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியவர் பாதசனின்னு பேர். இதில் உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசிநாதன், அதாவது மேஷ ராசியிலேருந்து பார்க்கும்போது 11ஆம் இடத்திற்கு அதிபதி சனி தான் இருப்பார். லாபஸ்தானாதிபதினு பேர். அவர் 12க்கு போகிறார். ரெண்டாம் இடம் அப்படின்னாலே நார்மலாக வந்து இந்த குடும்பம், வாக்கு, பேச்சு, தனம் அப்படின்லாம் சொல்லுவோம். அப்போது உங்கள் பைசா ரிலேட்டட் மேட்டருக்கெல்லாம் உள்ளே போயிட்டாருன்னு அர்த்தம். குடும்பம் அப்படின்னும் போது குடும்பத்தில் என்னெல்லாம் தோற்றங்கள் வரப்போகுது, மாற்றங்கள் வரப்போகுதுன்ற பயத்தை தான் இந்த பாத சனியானது உங்கள் மனசில் கொண்டு வரும். ஃபஸ்ட்டு அதை மனசில் முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. மனசில் நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், நெகட்டிவான எனர்ஜியை நம்ம எடுத்துப்போம். சனி அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டாம் இடத்து சனி அப்படின்னா கட கட கடன்னு சொல்லுவான். நோய் வந்துடும், கண் வாய் பாக்கெலாம் பாதிக்கப்படும், முகம் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் வரும், அகோர லட்சணத்தை வந்துவிடும், உங்கள் ஆற்றல் குறைந்துவிடும், பொருள் இழப்பீர்கள், மன அமைதி குறைவாகும், வாக்குவாதம் வரும், சிலருக்கு குடும்ப பிரச்சனைகள்லாம் வரும், வருவாய் இல்லாமல் போடும். இப்படின்னு அரிசியாக நெகட்டிவாக சொல்லலாம். அதுவாக பேச்சு செய்யப்படாது. குடும்ப சனி அப்படின்னா குடும்பத்திலே ஏதோ ஒரு நல்ல விஷயங்களை ஏற்படுத்த போகிறார். சனி நல்லவர் தானே, கெட்ட செய்யக்கூடாது இல்லையா, செட்ட செய்ய மாட்டார். கெடுதலானவர்களுக்கு கெட்டதை செய்வார். ஏன்னா திருத்துவது அவர் வேலை, அதனால் செய்வார். நல்லவனுக்கு கெட்டது செய்யுமா? செய்யாது. அப்போ என்ன செய்யும்? உங்களுடைய குடும்பத்திலே ஒற்றுமையை கொண்டு வரும். எப்படி ஒற்றுமையை கொண்டு வரும்? நல்லதை சொல்லி கொடுக்கும்போது நார்மலாக சொல்லுவாங்க இல்லையா, குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு பேசும்போது பாட்டிகள்லாம் இருப்போம், தாத்தாக்கள் எல்லாம் வீட்டில் இருப்பாங்க. அப்படி பாட்டி தாத்தாக்கள்லாம் குழந்தைகள்கிட்ட உட்காந்து கதை சொல்லுவாங்க. மோஸ்ட்லி ஆன்மீக சம்மந்தப்பட்ட கதைகள் தான் சொல்லுவாங்க இல்லையா. அப்படி அந்த குழந்தைகள்லாம் கேட்டு அந்த குழந்தைகள் நல்ல மனநிலையிலே தூங்கும். நார்மலாக எங்களுக்கு ஜோக்குக்கு சொல்லும் போது என்ன சொல்லுவோம், இந்த குரங்கு குள்ளா கதையை ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி அவன் வந்தானா, குல்லா போட்டுட்டு இருந்துதான், அப்போ குரங்கு வந்து தான் எடுத்துக்கிச்சானோ ஆ ஆன்னு அந்த குழந்தை. அப்போது அதுங்களை அட்டென்டிவாக அதுங்களுடைய கவனத்தை தன்னுடைய கதைக்குள்ளே சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க என்ன பண்ணுவாங்க, ராமாயணம் மகாபாரதம்னு ஒன்று ஒரு கதையாக கொண்டு வருவாங்க. அப்படி வரும்போது அந்த குழந்தைகளுடைய அந்த தன்மை மாற்றங்களை கொடுக்கக்கூடும். இன்றைக்கு மைக்ரோ ஃபேமிலின்னு ஆயிடுத்து. தாத்தா பாட்டியெல்லாம் ஓரம் ஒதுக்கிட்டோம், முதியோர் இல்லத்துக்கு போயிட்டாங்க, சிலர் ரொம்ப தூரத்தில் உட்காந்துருக்குறாங்க. இப்படி இருக்கும்போது நான் பாதி நேரம் பார்க்கிறேன், நிறைய நண்பர்கள் வெளிநாட்டில் இருக்காங்க, தாய் தந்தைகள் எங்கேயோ இருக்கிறாங்க. இவங்களுடைய கம்யூனிகேஷன் ஒன்லி இந்த ஜூம் கால் இல்லை போட்டியும் அந்த மாதிரி விஷயத்தில் தான் இருக்க ஒழிய ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியல குழந்தைகளோட. ஆனால் நீங்கள் தாய் தந்தையர்களாக குழந்தைகளுக்கு இருப்பது, அதுவும் எஸ்பெஷலி இந்த கும்பராசிக்காரர்கள் பாத சனியில் இருக்கும்போது இந்த குழந்தைகளை கூப்பிடுங்க. குழந்தைகளுக்கு ஒரு நேரம் நைட்டு உட்காந்து அதுங்களுக்கு ரெண்டு கதை சொல்லுங்கள், ஏதோ ஒன்று சொல்லுங்கள். அதுங்களுக்கு சிரிக்கிற மாதிரி கோண கதையாக இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லுங்கள். அப்படி அந்த கோண கதைகள்லாம் சொல்ல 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 தான் இதுங்களுடைய ஆற்றல்கள் மாற ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கும் ஒரு மன திருப்தி வரும் தெரியுமா? ஆஹா, இந்த குழந்தைகள் என் பேச்சு கேட்கிறது அப்படின்னு ஒரு எண்ணம் வர ஆரம்பிக்கும். இதனுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்கள் ஒய்ஃப் பார்ப்பாங்க, அவங்க அப்பா கதை சொல்கிறாரு, குழந்தைங்க அதுங்களோட இருக்கும். அவங்க கொஞ்சம் மேய்ச்சல் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் குறையும். அது மாதிரி நீங்கள் வெளியில எல்லாம் கூட்டிகிட்டு போகும்போது அவங்கள சேர்ந்து உங்களோட சேர்ந்து வருவாங்க. இவங்களே கொஞ்சம் ஆற்றலை மாற்றுவதற்காக சில பக்கத்தில் இருக்கிற கோயில்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறது. அதனுடைய தன்மைகளை மாற்றும் போது குடும்பத்திலே ஒற்றுமை அப்படிங்கிறது வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. The family affirmation அப்படின்னு சொல்லுவோம். நான் என்னுடைய ஃபேமிலியை எப்படியெல்லாம் நல்லதாக நடத்தி கொள்வேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நெஞ்சில் கை வைத்துக்கொண்டு அது சொல்வது. அப்படி சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா, வாக்குவாதங்கள் குறைய ஆரம்பிச்சு விடும். குடும்பத்தில் பிரச்சனைக்கான தீர்வுகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் சொல்லுங்கள் நான் கேட்குறேன், நான் சொல்லு நீ கேளு அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அந்யோன்யம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன் சண்டை குறைய ஆரம்பிச்சிடும். ஃப்ரிக்ஷன் குறைய ஆரம்பிச்சனாலே பாதி சுபிட்சம் தானே. அதனால் வரக்கூடிய முகபாவங்கள் மாற ஆரம்பிச்சிடும். எப்பவுமே ஸ்மைல், ப்ராட் ஸ்மைல் அப்படின்னு சொல்லுவோம். சிரிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க கொண்டு தான் பேசணும் ஆசைப்படுவோம். உம்மும் கோபமாக வச்சுட்டு தான் எவன் பேசுவான், அது எப்போ பார்த்தாலும் மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு இருக்குது, அதுக்கிட்ட எவன் பேசுவான்றான். அதனால் சிரித்து முகமாக இருப்பது, அதனால் வரக்கூடிய நோய் உங்களுக்கு தீர்வது. பாதி நோய் சிரித்தால் போய்விடும்னு சொல்கிறான். நோய் தீர்ந்து விட்டாலும் சந்தோஷம். சிரிக்கும் போது ரெண்டு விஷயம் இருக்கும். கண் மூடி சிரிக்கிறது, கண்ணை திறந்து சிரிக்கிறது, வாயை நல்லா அகத்தி சிரிப்பது. அது சிரிப்புக்குன்னு NSK வந்து ஒரு பாட்டே பாடியிருப்பார். அப்படி பலவிதமான கலகலன்னு சிரிக்கும் போது வாழ்க்கையிலே அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வைப் இருக்கும். அதனால தான் விசேஷ காலங்களிலே எல்லாரும் கூடும்போது நிறைய சிரிப்பு சத்தம் கேட்கும். அப்போ ஒரு நல்ல ஒரு அங்கே எனர்ஜி கிடைக்கும். அந்த ஆறா தான் மேக்ஸ் திங்ஸ். அப்போ அந்த எனர்ஜி, அந்த ஆறா நமக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். நல்ல சந்தோஷங்களை கேட்க கேட்க என்ன ஆகும், நமக்கு வாழ்க்கையில் ஒரு அடுத்து முன்னேறணும் ஒரு எண்ணம் வரும். அதனால தான் ஜோக் கிளப்னே இருக்கும். அதில் வெறும் ஜோக்காக சொல்லி சிரிச்சுப்பாங்க, இப்படி வச்சுப்பாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா இந்த கும்பராசிக்கான பாதசனி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பேச்சு மட்டும் இல்லை, வாக்கு மட்டும் இல்லை, இதை இப்படி தான் நளினமாக மாற்றிக்கொண்டால் இது பண வரவுக்கு, பொருள் வரவுக்கு, குடும்ப ஒற்றுமைக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக மாறும்.
நீங்கள் எப்பவுமே எந்த ஒரு விஷயமும் செய்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் சொல்லிவிடுங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நான் இதெல்லாம் வேலை செய்ய போகிறேன், இதுக்கு இவ்வளோ பணம் செலவாக போகுது, செய்யலாமா வேணாமா, இதனால் நான் செய்யக்கூடிய நன்மையோ தீமையோ இந்த வீட்டை சேர்ந்தது அப்படின்னு கிளியர் நோட், டிஸ்க்ளைமர்னு சொல்லுவோம். இப்படி செஞ்சிட்டிங்கன்னா நிதி இழப்பாக இருந்தாலும் உங்களை காப்பாற்றப்பட்டுவீர்கள். இதெல்லாம் இந்த பாதசனி செய்யக்கூடிய விஷயம். ஏன்னா 12ஆம் இடம் காலச்சக்கரத்துக்கு, அது மைண்டில் வச்சுக்கணும். சனீஸ்வர பகவான் செல்லக்கூடிய விஷயம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய நீச்சத்தன்மைக்கு போக போகிறார். அப்போனா உங்களுக்கு செலவுகள் நிறைய இருக்கும்னு மனசில் இருக்கும். அந்த செலவுகள் வீண் செலவுகளாக இருக்கக்கூடாது, விரைய செலவுகளாக இருக்கக்கூடாது, குடும்ப சம்பந்தப்பட்டதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப பர்டிகுலராக இருங்க. அப்படி இருந்தால் தான் உங்களுடைய சொத்துக்கள் காப்பாற்றப்படும். இல்லைன்னா சொத்தை விட்டுட்டு உட்காந்துருப்பீங்க. அதனால திருப்பி ப்ரெஷர் வந்துடும். ப்ரெஷர் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இவ்வளோ ட்ரோல் பண்ணுறோம். இவ்வளோ விஷயம் நம்ம சொல்லிக் கொடுக்குறது குடும்ப ஒற்றுமை, ப்ரெஷர் இல்லாமல் இருப்பது, இதனால் வரக்கூடிய நல்ல வாழ்க்கை, இப்படி தானே மனசில் போடணும். அப்போ கும்பராசிக்கு பாதசனியானது தீர்வாக இருக்க வேண்டியன்னு பிரச்சனையாக இருக்கக்கூடாது. அப்பிரச்சனை தீர்ப்பதற்கு வழி இதுதான். இப்படி பண்ணிட்டீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுங்க, கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ண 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 தான் இந்த பாதசனியுடைய தன்மை குறைய ஆரம்பிக்கும். இது நல்லா புரிஞ்சிச்சுங்களா? இப்போது நீங்கள் செய்யக்கூடிய தானம் அப்படின்னா நல்ல ஒரு கருப்பு வஸ்திரம் இல்லை கம்பளி இதை கொண்டு போய் ஏழை எளியவர்களுக்கு கொடுங்கள். ரோடில் துப்புரவு தொழிலாளர்கள்லாம் இருப்பாங்க, இல்லை ரோட்டில் வந்து சில அன்பர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு செருப்பு இல்லாமல் இருக்கும். முடிந்தால் அவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க. பொது நலத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களான காவல்துறையினர்கள் இருப்பாங்க. இந்த வெயில் காலத்துல எல்லாம் இருக்கும்போது அவர்களுக்கு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போய் தண்ணி கொடுங்க. முடிஞ்சால் அந்த ஜூஸஸ்லாம் சொல்லக்கூடிய ஃப்ரெஷ் ஜூஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் செய்யும்போது என்ன ஆகும்னா இதுவும் சனீஸ்வரனும் பலனாக மாறும். உங்கள் ரெண்டாம் இடம் பாத சனி அப்படிங்கிறதுனால இந்த சனிக்கான அழகான பரிகாரம் இது. இதை செய்யும்போது சனீஸ்வரனுடைய அருளாசி உங்களுக்கு இருக்கும். அப்போ சனியுடைய மந்திரம்னு போய் பார்த்தீங்கன்னா சனியுடைய மந்திரம் என்னது? ஓம் சனீஸ்வராய நமஹா, ஓம் சனீஸ்வராய நமஹா, ஓம் சனீஸ்வராய நமஹா இப்படின்னு தொடர்ந்து செய்யும்போது இந்த கெட்ட பையன் சார் சனி அப்படிங்கிற வார்த்தை மாறி நல்ல பையன் சார் இந்த சனின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அப்போது சனியோடைய கெட்ட பேர் மாறிட்டு சனி போல் கொடுப்பார் இல்லை சார், அவ்வளோ நல்லா கொடுத்தார் சார், சூப்பராக இருந்தது சார் சனீஸ்வரனுடைய அந்த பாத சனி அப்படின்னு நீங்கள் சொல்ல ஆரம்பித்து விடுவீர்கள். உங்களுக்கு 96% நீங்கள் சக்ஸஸ் ஸ்டோரியில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான உபாயங்களும் கொடுத்து விட்டேன். நீங்கள் இப்போ வந்து ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியதான் பாக்கி. பண்ணுங்க, நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.